ஹலோ கைஸ், நான் உங்கள் பூஜா வித் ஃபேமிலி. புதுசாக Washing Machine வாங்கியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு டெக்னீஷியன் வந்துட்டாங்க பாஷ்லேருந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக. Washing Machine வாங்கிட்டோன்னு சொல்லி வீடியோ போடும்போதே ஏன் ஃப்ரண்ட் லோட் வாங்கினீங்க, டாப் லோட் தான் பெஸ்ட்டுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் டென் இயர்ஸாக ஐஎஃபியில் ஃப்ரண்ட் லோட் மட்டும் தான் யூஸ் பண்ணோம், அதுவே நல்லா இருந்துச்சு. இந்த டைம் பிராண்டை சேஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பாஷ் போனோம். நாங்கள் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி தான் மிஷின் வாங்கணும்னு சொன்னப்போ யாருமே நம்மள, நீங்களாம் எதுக்கு கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணி மிஷின் வாங்க போறீங்கன்னு கமெண்ட்ல கேட்டீங்க. இப்போ நம்ம வீடு கட்டிட்டு இருக்கோம். ஸோ கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு காசுமே நமக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு கொடுக்க விருப்பமே இல்லை. நோ காஸ்ட் இஎம்ஐ தான். கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணால் கேஷ்பேக் கொடுத்து த்ரீ தௌசண்ட் லெஸ் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் தான் பில்லே பண்ணாங்க. டென் டேஸ் மேலே வாஷிங் மிஷின் டேப் யூஸ் பண்ணாதனால ஃபுல்லாக கருப்பு தண்ணி அடைச்சிக்கிச்சு. மிஷினுக்கு ஸ்டாண்டும் வாங்கி அடியில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துச்சு. அதுக்கப்புறம் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் கொடுத்தாங்க, அது ஒரு செவன் ஹண்ட்ரட் வந்துச்சு.
இன்டு.
இண்டோரில் டைலில் வைக்க போகிறது அந்த ஸ்டாண்டு தேவைப்படாது நமக்கு. இங்கே கொஞ்சம் போர்ட்டிக்கோல மழை தண்ணிலாம் வருமா, அதனால தான் நம்ம ஸ்டாண்டே வாங்கணும். இங்கே ஃபுல்லாக கருப்பு தண்ணி இல்லையா, அதனால டபுள் ஃபில்டர் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கு ஃபில்டர் அப்பா வாங்கிட்டு வந்துட்டாரு டேப்புக்கு போட. நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மொழி வச்சாச்சு இப்போ வாஷிங் மிஷினுக்கு மட்டும். ஜஸ்ட் இந்தியன் மாம் திங்ஸ். புதுசாக ஒரு பொருள் வாங்கினா சந்தனம், குங்குமம், பூ இதெல்லாம் வச்சாங்க. இன்ஸ்டாலேஷன் முடிச்சுட்டு அந்த அண்ணா ரொம்பவே ஸ்வீட்டு, அவ்வளோ ஸ்லோவாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எல்லா ப்ராசஸுமே. துணியை போட்டு ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்க. அதை டச் ஸ்க்ரீனாக நான் என் அம்மா பார்த்த வேலையை மட்டும் பாருங்கள்.
ஸ்டார்ட்டு.
ம் சாமி கும்பிடு.
அவ்வளோதான், ஒரே டைம்
அவ்வளோதான். நீ அழுத்துற அழுத்துக்கு பட்டன் முடிக்கிட்டு போயிடும். அது டச் ஸ்க்ரீனு.
இல்லையா? சரியா சரியா.
ஒரே டைம் டச் பண்ணி.
சும்மா.